நம்ம வாழ்க்கையில பெரிய ஆசை அப்படின்னு கேட்டா பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது தான் எல்லாத்தோட ஆசையுமா இருக்கும். ஆனா உண்மையா சொல்லப்போனா பெரிய பிளான் எல்லாம் எதுவும் அதுக்கு தேவையே கிடையாது. சின்ன சின்ன சேஞ்சஸ் நம்ம லைஃப்ல இருந்தாலே போதும், நாமளும் வந்து நிறைய ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இன்னைக்கு வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேமிப்பு சின்ன சின்ன விஷயத்தை மாத்திக்கிட்டோம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். Welcome back to Jaya's life. Tip number 1, டெய்லியும் ஒரு சின்ன சேமிப்பு. அதாவது நம்ம கையில் இருக்கிறது, நம்ம எங்காவது வெளியே ஆஃபீஸ்லேருந்து போயிட்டு வரோம், இல்லை நம்ம ஏதாவது கடைக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு டெய்லியும் போகிற மாதிரி ஒரு சின்ன சின்ன செலவு இருக்கும் இல்லைங்களா? அதுலேருந்து டெய்லியும் ஒரு 20 ரூபா போட்டு வச்சா கூட நாளைக்கு அது ஒரு பெரிய தொகையாக மாறலாம். டெய்லியும் ஒரு 20 ரூபா அப்படிங்கும்போது வருஷத்திற்கு 7000 ரூபாய்க்கு மேலே போகும். நம்ம குழந்தைகளோட பர்த்டேக்கு வந்து அதை எக்ஸ்பென்ஸ் பண்ணலாம், இல்லை வந்து ஹஸ்பண்டுக்காக எக்ஸ்பென்ஸ் பண்ணலாம். ஏதாவது ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி ஆசைகளுக்காக வந்து நம்ம வந்து அதை ஸ்பெண்ட் பண்ணலாம். இல்லாட்டி குழந்தைகளோட யூனிஃபார்முக்காக ஸ்பெண்ட் பண்ணலாம். எந்த விஷயமானாலும் பணம் அப்படிங்கிறத வேஸ்ட்டாக போகிறது கிடையாது சேர்த்தி வச்சோம் அப்படின்னா. ஸோ பார்க்குறதுக்கு சின்ன அமௌண்ட்டாக தான் தெரியுது, ஆனால் வருஷ கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா 2 செட்டு 3 செட்டு துணி எடுத்து அதில் தைக்கிற மாதிரி தான் இருக்குது. டிப் நம்பர் 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா செலவை எழுதி வைக்கிற பழக்கம் நம்ம கிட்ட இருக்குது அப்படின்னா நம்ம வந்து செலவை control இல் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கும்போது தேவையான செலவு எது, தேவையில்லாத செலவு எது அப்படின்னு சொல்லிட்டு நாளாக நாளாக நம்மளுக்கே வந்து தோண ஆரம்பிச்சிடும், எது எது விஷயத்தையெல்லாம் மிச்சம் பிடிச்சி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நோட் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட்ல ஸ்டார்டிங்கில் வந்து அதை ஸ்டார்ட் பண்ண கஷ்டமாக இருந்தாலும் அதோட எண்டு வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். நம்மளுக்குள்ள நிறைய சேஞ்சஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஏதோ ஒரு பழக்கத்தை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒரு பழக்கமே உங்களை மற்ற பழக்கத்துக்குள்ளே இழுத்துட்டு போய் விட்டுரும். டிப் நம்பர் 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா காஃபி, ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன விருப்பங்கள் இருக்குது இல்லைங்களா? நம்ம ரெகுலராக கடையில் போய் காஃபி குடிக்கிற ஒரு பர்சனாக, இல்லை டெய்லியும் கடையில் சாப்பிட்ற அன்ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற ஒரு பர்சனாக இருந்துட்டோம் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதை குறைச்சிக்கிட்டே வந்துட்டு இருந்தோம் அப்படின்னா டெய்லியும் ஒரு என்ன சொல்கிறது ஒரு 30 ரூபாய்க்கு சாப்பிட்டோம் அப்படின்னா மாதம் ஃபுல்லாக 900 ரூபாய்க்கு நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த 900 ரூபா மாதம் அப்படின்னா வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 10,000க்கு மேலே போகும். பார்க்கறதுக்கு சின்ன அமௌண்ட்டாக தான் இருக்குது, டெய்லி 20 ரூபா கூட எக்ஸ்பென்ஸ் பண்ண மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீலாக இருக்கும். ஆனால் அது எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10,000க்கு மேலே வருது. இந்த மாதிரி சின்ன சின்ன பழக்கங்களை வந்து கட்டுப்படுத்திக்கிட்டு இதுக்காக ஹெல்த்தியாக கூட நம்ம சாப்பிடலாம். டெய்லியும் வந்து ஈவினிங் இல்லை எனக்கு கடையில் அது பண்ணியே பழகிட்டேன், அதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா டீ காஃபி இல்லாட்டி அன்ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறதுக்காக ஒரு செவ்வாழைப்பழம் வாங்கி சாப்பிடலாம், இல்லை வாழைப்பழம் வாங்கி சாப்பிடலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஹெல்த்தியான ஒரு விஷயங்களை வந்து நம்ம கொண்டு வந்துக்கலாம், உடம்புக்குமே நல்லா இருக்கும். நாம் வந்து காசை மிச்சம் பிடிக்கிறோம் மிச்சம் பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எதுவுமே ஹெல்த்தியாக சாப்பிட மாட்டோம். ஆனால் பணமும் நம்மக்கிட்ட செலவாயிட்டே தான் இருக்கும். என்னதான் வந்து நான் சேர்த்து வைக்க ட்ரை பண்ணாலும் எனக்கு பணம் செலவாயிட்டே இருக்குது அப்படின்னா கடைசியில் ஹாஸ்பிட்டலுக்கு தான் நான் கொண்டு போய் கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு கொஷின் மார்க் வந்து வந்து நிற்கும். இதுக்கு நம்ம ஹெல்த்தை நம்ம ப்ராப்பராக பார்த்துக்கணும், தண்ணி நல்லா குடிக்கணும், நம்ம ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து எடுத்துக்கணும். ஃபுட்டில் எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் ரெகுலராக எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கணும். ப்ரோட்டீன், ஃபைபர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா ஹாஸ்பிட்டல் செலவு பெருசாக எதுவும் வராது. நம்ம லைஃப்பில் வந்து இன்னும் நிறையா சேமிச்சு வைக்கிற மாதிரி இருக்கும், ஹெல்த்தும் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும்.
டிப் நம்பர் 4 வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னாலே போதும். இந்த பொருள் எனக்கு நிச்சயமாக தேவையா அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதை உட்காந்து 5 நிமிஷம் யோசிங்க. ஓகே, இந்த பொருள் இருந்தால் என்ன யூஸ், இல்லைன்னா என்ன யூஸ், நம்ம இதுக்கு முன்னாடி வாங்கின பொருளெல்லாம் எப்படி வச்சிருக்கிறோம், ஆசைக்காக நான் வாங்கின பொருளை யூஸ் பண்ணுறோமா இல்லை அது எங்காவது தூர தூக்கி போட்டு காலுக்கடியில் வந்து நம்மளுக்கு சிக்கிட்டு தவிக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப இதாக இருக்கும், அதை வாங்கியே ஆகணும், அது இல்லைன்னா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப உருன்னு அதை வாங்குற வரைக்கும் மூஞ்சி டென்ஷன் அப்படியே படபடன்னு இருப்பாங்க. அதை வாங்கி தரலைங்கிற ஒரு கோபம் இதெல்லாமே இருக்கும். ஆனால் வாங்கினதுக்கப்புறம் பாருங்க, ஒரு 2-3 நாள் இல்லை ஒரு 10-15 நாள் யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம நடக்கிறப்ப கூட காலில் மிதிச்சுட்டே நடக்கிற மாதிரி இருக்கும் ஒரு சில பொருட்கள். ஒரு சிலருக்கு வந்து அதை வாங்கியே ஆகணுங்கிற ஒரு தாட்டும் இருக்கும். வாங்கினதுக்கு அப்புறம் சுத்தமாக யூஸ் பண்ணுறது கூட கிடையாது. கேட்டால் அதுக்கு ஒரு காரணம் வந்து வச்சிருப்போம். ஸோ அதுக்கு முன்னாடியே யோசிச்சுக்கிட்டோம் அப்படின்னா பணம் வந்து நம்மளுக்கு சேவ் ஆகுது இல்லைங்களா, பணம் வந்து காப்பாற்றப்படுது இந்த விஷயத்துல. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதோ இல்லை வெளியே வந்து மார்க்கெட்டுக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணுறது, அதாவது சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்க வேண்டிய பொருள் விட்டு போட்டு வாங்காத அத்தனை பொருளையும் வாங்கிட்டு வந்து பிளாஸ்டிக் கண்டெய்னராக அடுக்கி வச்சோம் அப்படின்னா அது வந்து நோ யூஸ். இது சொல்லும் போதே உங்களுக்கு தோணும், நீங்கள் என்னென்ன பொருளெல்லாம் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரீமைண்ட் பண்ணி பாருங்கள். நீங்கள் வாங்கின பொருள் எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ யூஸ் பண்ணாமல் இருக்கீங்க, அதில் உங்களுக்கு எவ்வளோ லாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் ஒரு கால்குலேட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இதுவே உங்களுக்கு ஒரு அவேர்னஸாக அதுக்கப்புறம் வந்து நீங்களே ஒரு விழிப்போட ஆன்லைன் பக்கம் போனோம் அப்படின்னா எது தேவையோ அதை மட்டும் வாங்கிட்டு அப்படியே வந்துடுவீங்க. 5 நிமிஷம் தான் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த 5 நிமிஷம் சேஃப் அப்படிங்கிறது சூப்பர் ஹீரோவாக நம்மளுக்கு தெரியுறாங்க. Tip number 5. Tip number 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைண்ட் செட் தான் எல்லாமே. இப்போ நான் திருந்தணும்னு நினச்சா நான் நினச்சா மட்டும்தான் முடியும். மற்றவன் சொல்கிறானே அப்படிங்கறக்காக எந்த விஷயமும் வந்து என்னால் மாற்றிக்கவும் முடியாது, என்னால் வந்து அதை கடைபிடிக்கவும் முடியாது. நானாக நினச்சி என் லைஃப்பில் இப்படியெல்லாம் நான் இருக்கணும், இந்த மாதிரி தான் என் லைஃப் ஸ்டைல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் ஒரு சேஞ்ச் பண்ணால் மட்டும்தான் என் லைஃப்பில் வந்து அது கண்டினியூஸாக வரும், டிசிப்ளினாகவும் இருக்கும். மற்றவன் சொல்கிறா அப்படிங்கிறக்காகலாம் 2-3 நாள் 10 நாளுக்கு மேலே தாக்கு பிடிக்கவே முடியாது. அந்த மாதிரி தான் மைண்ட் செட் சேஞ்ச் பண்ணுறதும். நான் வந்து பணத்தை அட்ராக்ட் பண்ணுறவ, எனக்கு வந்து பணம் நிறைய கிடைக்கும், எனக்கு வந்து பணம் அவ்வளோ க்ளோஸு, எனக்கு பணம் சம்பாதிக்கிறது வந்து அவ்வளோ கஷ்டம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நம்மளே சொல்லிக்கணும். அப்போ அந்த பாசிட்டிவ் மைண்ட் வந்துச்சு அப்படின்னாலே பணம் வந்து தானாக வந்து சேர ஸ்டார்ட் பண்ணும். எப்போ பார்த்தாலும் பஞ்ச பாட்டு பாடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பஞ்சம் மட்டும்தான் இருக்குமே தாண்டி நம்மக்கிட்ட எவ்வளோ வந்தாலும் பத்தாது, எத்தனை இருந்தாலும் தாக்கு பிடிக்க முடியாது நம்மளால. சின்னதாக இருந்தாலும் சரி அதை சந்தோஷமா அனுபவிச்சு ஏற்றுக்கிறாங்களால மட்டும்தான் எல்லா சக்ஸஸுமே வருது, எல்லாமே அவங்களால வந்து பாசிட்டிவாக இருக்க முடியுது. அது மட்டும் இல்லை, திருப்தியாக நிம்மதியாக இருக்க முடியுது. எவ்வளவு இருந்தாலும் பத்தலைன்னு சொல்கிற ஆளுகளுக்கு இன்னும் எத்தனை கொடுத்தாலும் பத்தவே பத்தாது.
சின்ன சின்ன மாற்றம் தான் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய மாற்றத்துக்கான ஒரு சொல்யூஷனாக இருக்குது. இப்போ நீங்களும் நாளைக்கு ஒரு ஃப்யூச்சரை சேஞ்ச் பண்ணலாம். அதுக்கு வந்து நீங்கள் உங்களோட மைண்ட் செட்டை நீங்கள் தான் செட் பண்ணிக்கணும். எத்தனை மோட்டிவேட் வீடியோ பார்த்தாலும் நாம் என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம லைஃப்பில் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணால் மட்டுமே தான் அது சக்ஸஸ் ஆக முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சைடில் அப்படியே ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா இன்னும் இன்னும் எனக்கு வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். Thank you, thank you for வாட்சிங்.